captain vijayakanthோட மரணம் அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே நம்மளால அக்செப்ட் பண்ண முடியல. ஒரு வாரம் ஆக போகுது. அப்படி இருந்தாலும் vijayakanthோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு நம்ம அறியாமலே கண்ணுல கண்ணீர் வந்து கொட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பண்ண உதவிகள் எல்லாம் இப்பதான் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. இவ்ளோ நல்லவரா கேப்டன் அப்படின்னு சொல்லி நமக்கே தோணுது. ஒரே ஒரு தடவை அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே அப்படின்னு நினைக்க தோணுது. அப்படி இருக்கும்போது vijayakanth இறந்ததுக்கு உலகமே அழுதுட்டு இருக்காங்க. ஆனாலும் நடிகர் வடிவேலு வந்து இப்போ வரைக்குமே ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காதது தான் நமக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. வடிவேலு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா vijayakanthும் ஒரு பெரிய காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன கவுண்டர் படத்துல vijayakanthுக்கு கொடை பிடிச்சிருப்பாரு வடிவேலு. ஸோ வந்து வடிவேலு இந்த அளவுக்கு முன்னேறியிருக்காரு அப்படின்னா கேப்டனை சொல்லலாம். அவர் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் தான். நிறைய நடிகர் நடிகைகள் வந்து அவரோட டெத்துக்கு வந்தாங்க, வந்து அவங்களோட அஞ்சலியை செலுத்திட்டு போனாங்க. ஆனா வடிவேலு ஒரு சின்ன வருத்தம் கூட தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் வடிவேலை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. vijayakanth தொண்டர்களாகட்டும், vijayakanthோட ரசிகர்களாகட்டும், திரையுலகத்தை சேர்ந்த நிறைய செலிபிரிட்டிஸுமே அவரை வந்து திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவர் எதுவுமே தெரிவிக்கல, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. இந்த மாதிரி வடிவேலு பண்ணுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவரோட படங்கள் வந்தா கூட நாங்க ஸ்கிரீன்லாம் கிழிப்போம் அப்படின்னு கூட சில கருத்துக்கள்லாம் வந்து வந்துட்டே தான் இருக்கு. ஸோ வடிவேலு வந்து நம்ம கேப்டன் டெத்துக்கு வராததை பத்தி என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.